பொல்லாத உலகம். கணவன் பிரிந்து போனதிலிருந்து ராகினி தனது தாயுடன் வசித்து வந்திருந்தாள். அவள் அழகானவள் என்று சொல்லித்தான் அவளை உருகி உருகி கட்டாயப்படுத்தி காதலிக்க வைத்தான் விமலன். ஆனால் திருமணமாகி ஒரு வருடத்திலேயே அவளை விட்டு பிரிந்தும் சென்றிருந்தான். ஆரம்பத்தில் காதலிக்கும் எண்ணம் இல்லாமல் இருந்த ராகினியும் அவனின் தொல்லையால் ஏற்பட்ட அன்பு காதலாகி அவனில் உயிரையே வைத்திருக்கும் அளவிற்கு அவனை நேசிக்கத் தொடங்கியிருந்தாள். இப்படி சென்ற காதல் ஒரு கட்டத்தில் விமலனின் வீட்டினரை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டார்கள். விமலனுடனான வாழ்க்கை ஆரம்பத்தில் நன்றாக இருந்தாலும் போக போக அவள் மேல் சந்தேகப்படத் தொடங்கினான் அவன். அவனோடு எங்கு சென்றாலும் ராகினியின் அழகை எல்லாரும் பாராட்டும் போதும் அவளின் அழகை சில உறவினர் ஆண்கள் இயல்பாக வர்ணிக்கும் போதும் விமலனின் கருப்பு நிறத்தை சுட்டி சுட்டிக்காட்டி அவளோடு ஒப்பிட்டு பேசிய போது விமலனின் கோபம் தலைக்கேறியது. பொறுமையாக இருந்தவன் வீட்டுக்கு வந்தவுடன் அவளை கேள்வி கேட்டு அடித்து துன்புறுத்தத் தொடங்கினான். ஆரம்பத்தில் ஒரு அடியோடு தொடங்கிய பிரச்சனை போக போக அவளை அடித்து உதைத்து காயப்படுத்தும் அளவுக்கு சென்றது. இப்போதெல்லாம் ராகினியால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியவில்லை. யாரோடும் பேசக்கூட இயலவில்லை. உறவினர் ஆண்கள் வீட்டிற்கு வந்தாலும் சந்தேகத்துடன் அவளை பார்க்கத் தொடங்கியிருந்தான் விமலன். ஒரு கட்டத்தில் எந்த ஆண்களையும் வீட்டுக்கு வர வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு அவள் மனதால் நொந்து போயிருந்தாள். அவளின் அழகு ஒருபுறம் விமலனின் கண்ணை உறுத்தி எங்கே அவள் தன்னை விட்டு போய் விடுவாளோ என்று அவனாகவே சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டு அவளை துன்புறுத்தி வந்த நிலையில் ஒரு நாள் அவளின் அழகினால்தான் தான் நிம்மதியை இழக்கிறேன் என்று கூறி அவளின் முகத்தில் கொதிக்கும் எண்ணெயை ஊற்றிவிட்டு தப்பி ஓடிப்போயிருந்தான். அந்த வேளை சற்று திரும்பியதால் முகம் பாதி பகுதி எரிந்த நிலையில் துடித்து போன ராகினி வலியில் கத்தியவாறு அங்கும் இங்குமாக ஓடத் தொடங்கினாள். அதற்குள் அயலார்கள் வந்து சேர்ந்து அவளை மருத்துவமனையில் அனுமதித்து இருந்தனர். அதன் பின்னர் காயங்கள் ஆறி தாயாரோடு வாழத் தொடங்கியிருந்தாள் ராகினி. பாதி எரிந்த முகத்துடன் பல மாதங்களாக வெளியிலேயே போகாமல் வீட்டிலேயே அடைபட்டு கிடந்தாள் ராகினி. ஒரு நாள் தாயாரும் இறந்து போக தனித்து போனாள் ராகினி. அப்போது அவளுக்கு காய்கறிகளை வாங்கி வந்து கொடுத்து கொண்டிருந்த உறவினர் மற்றும் நண்பர்களை அவளோடு இணைத்து மறுபடியும் ஊர் மக்கள் பேசத் தொடங்கிய போது மனமுடைந்து போனாள் ராகினி. அந்த நிலையில்தான் இனி தானே தனது வேலைகளை செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து கொண்டு தலையில் முக்காடு ஒன்றை போட்டு தனது ஒரு பக்க முகத்தை மறைத்து கொண்ட ராகினி வேலை ஒன்றில் இணைந்து கொண்டதோடு வரும் வழியில் சமையலுக்கு தேவையான காய்கறிகளையும் வாங்கி வந்தாள்.
இந்த நிலையில்தான் ஒன்றுவிட்ட சகோதரனின் திருமணம் நடைபெற உள்ளதாக அவளிடம் சொல்லப்பட்ட நிலையில் தனக்கென ஒரு தங்க சங்கிலி வாங்கிக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்துக் கொண்டு வேலை முடித்து வரும் வழியில் தங்க நகை கடைக்குள் நுழைந்தாள் ராகினி. அங்கு தனக்கு பிடித்த நகையை நீண்ட நேரமாக தேடியும் எதுவுமே அவளுக்கு பிடித்தது போல் இல்லாததால் அடுத்த கடைக்கு செல்லலாம் என முடிவெடுத்துக் கொண்டு அங்கிருந்து வெளியேறினாள் அவள். ராகினி கடைக்கு வெளியே வந்தபோது அப்போது கடையில் இருந்து ஓடி வந்த ஒருவன் அவளின் முன் வந்து அவளை உள்ளே வந்துவிட்டு செல்லுமாறு அழைத்தபோது தனக்கு பிடித்த டிசைனில் நகை இருக்கிறது போல என்று எண்ணிக்கொண்டவாறு மறுபடியும் அதே கடைக்குள் நுழைந்தாள் ராகினி. ஆனால் உள்ளே சென்றதும் அவளை சுற்றி வளைத்த அங்கு வேலை செய்யும் பெண்கள் இருவர் அவளை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். எதற்காக என்னை பரிசோதிக்க வேண்டும் என்று ராகினி கேட்டபோது தங்க நகை ஒன்றை காணவில்லை என்றும் அதனை அவள்தான் எடுத்திருப்பதாக அவர்கள் சொன்னபோது அதிர்ந்து போனாள் ராகினி. தான் எடுக்கவில்லை என்று அவள் எவ்வளவோ கூறியும் அவள்தான் முகத்தை மறைத்து இருப்பதாகவும் அவளில்தான் சந்தேகம் இருப்பதாக அங்கு இருப்பவர்களும் கூறியபோது அழுகையுடன் மறுத்தாள் ராகினி. கண்காணிப்பு கேமரா உதவியுடன் பார்த்தால் உண்மை தெரியும் என்று ராகினி கூறியபோது அது முதலாளியின் அறையில்தான் உள்ளது, ஆனால் அவர் தற்போது இல்லாத காரணத்தினால் அதனை இப்போது பார்க்க முடியாது என்று அவர்கள் விளக்கம் கொடுத்தபோது மறுபடியும் தான் எதனையும் திருடவில்லை என்று கண்ணீருடன் வாதிட்டாள் ராகினி. அப்போது அங்கு நகை வாங்க வந்திருந்த ஒரு பெண்ணும் இவள் எடுப்பதை தான் பார்த்ததாக சொல்ல ராகினியின் கைப்பையை பறித்து பரிசோதனை செய்தனர் அவர்கள். அதில் எதுவும் இல்லாததால் அவளை உள்ளே அழைத்துச் சென்ற இரு பெண்கள் அவளை நிர்வாணமாக்கி பரிசோதனை செய்தனர். அதற்கு முதலில் ராகினி எதிர்ப்பு தெரிவித்தாலும் தன்னை நிரூபிக்க அது ஒரு வழிதான் இருப்பதை உணர்ந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாள். ஆனால் அந்த பெண்கள் பரிசோதனை என்ற பெயரில் அவளை தொட்டு சீண்டி சிரித்தபோது மனம் வெறுத்து போனாள் ராகினி. பின்னர் அவள் வெளியில் வந்தபோது வெளியில் போகும்போதும் அவள் தங்க நகையை எறிந்து விட்டதாகவும் அதனை எடுத்து தருமாறும் அவர்கள் வற்புறுத்திய போது விரக்தியின் உச்சிக்கே சென்றாள் ராகினி. பின்னர் அவளை விடுவித்த போது அவளை திருடி என்ற பட்டப்பெயர் சொல்லி அவர்கள் கலாய்த்தார்கள். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த ராகினி கண்ணீர் விட்டவாறே வீடு வந்து சேர்ந்தாள். அதே சமயம் கடைக்கு வந்திருந்த முதலாளியிடம் நடந்த சம்பவங்களை ஊழியர்கள் கூறியபோது உடனடியாக தனது அறைக்குள் சென்று பதிவு செய்யப்பட்ட கண்காணிப்பு கருவி பகுதிகளை ஆராய்ந்தார் அவர். அப்போது ராகினி தங்க நகைகளை திருடவில்லை என்பதையும் அவள் மேல் குற்றம் சாட்டிய அந்த பெண் ஒருத்தி தனது தலை கொண்டையில் தங்க சங்கிலியை ஒளித்து வைப்பதையும் கவனித்தார் அவர்.
அதே நேரம் ராகினியை தனது ஊழியர்கள் நடத்திய விதத்தையும் கவனித்த அவர் அவர்களை கஷ்டப்படுத்தியதற்காக அவளிடம் நேரில் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டார். அவள் பட்ட துன்பத்திற்கும் தனது ஊழியர்கள் அவளை அவமானப்படுத்தியதற்கும் பிராயச்சித்தமாக அவளுக்கு ஒரு தங்கச் சங்கிலியை பரிசளிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு கீழே வந்தார் அவர். கீழே வந்தவர் தனது ஊழியர்களிடம் தனது கோபத்தை காட்டி அவர்களை கண்டித்தார். தவறு செய்யாதவளை தண்டித்து திருடியவளை தப்பிக்க விட்டதாக அவர்களை திட்டி தீர்த்தார். தனக்கு ராகினியை பற்றி ஏற்கனவே தெரியும் என்று பாதி எரிந்த முகத்தோடு அவள் பட்ட துயரங்களும் தெரியும் என்று கூறியவர் வாடிக்கையாளரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வகுப்பும் எடுத்தார். பின்னர் ஒரு தங்க சங்கிலியை எடுத்துக்கொண்டு ராகினியின் வீட்டை நோக்கி புறப்பட்டார் அவர். அதே சமயம் தனது அழகினால் சந்தேகப்பட்டு தனது முகத்தை அழகற்றவனாக்கி துன்பத்தை கணவன் தந்துவிட்டு போன நிலையில் இப்போது திருடி பட்டம் தந்தது ராகினியை நிலைகுலைய வைத்திருந்தது. ஏற்கனவே வாழவே பிடிக்காத நிலையில் இருந்த ராகினிக்கு இன்றைய சம்பவம் இனி வாழவே கூடாது என்ற முடிவை எடுக்க வைத்தது. எனது சாவுக்கு யாரும் பொறுப்பல்ல என்று எழுதி வைத்துவிட்டு தூக்கு மாட்டி இறந்து போயிருந்தாள் ராகினி. நகைக்கடை முதலாளி அவளின் வீட்டுக்கு வந்தபோது அவள் இந்த பொல்லாத உலகத்தை விட்டே நீங்கியிருந்தாள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.